யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பல வைத்தியசாலைகளின் அபிவிருத்திக்கு புலம்பெயர் ஈழத்தமிழர்களிடம் பெறப்பட்ட பல மில்லியன் கணக்கான நிதிகளில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றம் கூடிய நிலையில் பிரதமரிடம் கேள்வியொன்றை கேட்ட நிலையில் அர்ச்சுனா இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமருக்கு யாழ் மாவட்ட மக்கள் பெரும் மரியாதை கொடுத்துள்ளனர், ஆதலால் இதை கூறுகின்றேன். சிங்கள அரசாங்கங்கள் யாழ் மக்களுக்கு ஒன்றும் செய்வதில்லை என பொய்களை கூறி வைத்தியசாலைகளின் அபிவிருத்திக்கு பல மில்லியன் ரூபாய் பெறப்பட்டுள்ளது. இவை சுகாதார அமைச்சரும் நன்கறிவார். ஆனால் அந்த நிதிகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. வலிகாமம் வடக்கு பிரதேச சபை எல்லைக்குள் அமைந்துள்ள தெல்லிப்பளை வைத்தியசாலை அபிவிருத்திக்கு தெல்லிப்பளை வைத்தியசாலை அபிவிருத்தி செய்யப்பட்டு ஆதார வைத்தியசாலையாக மாற்றப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பரிச்சாத்த புற்றுநோய் வைத்தியசாலையாக மாற்றப்பட்ட நிலையில் அபிவிருத்தி திட்டங்களுக்காக அரசாங்கத்திற்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் இடையில் எந்த ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் செய்து கொள்ளப்படவில்லை. பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த திட்டங்களை முன்னெடுத்துள்ளார். இவர் பத்தொன்பது வருடங்களாக யாழ் மாவட்ட வைத்தியத்துறையில் பணியாற்றுகிறார். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை முப்பத்தோராயிரத்து இருநூற்றி இருபத்தி நான்கு பவுண்ட்ஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கு எவ்விதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் இல்லை. மேலும் குறித்த நிதியில் பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளது. ஏன் இது தொடர்பில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை? மேலும் இதற்கு சம்பந்தப்பட்ட நபரை பதவியில் வைத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார் எம் பி ராமநாதன் அர்ச்சுனா.